Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செந்தில் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம மீனா கிட்ட போகிறாங்க. மீனா கிட்ட போயிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்ட மீனா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவேன் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நீ திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அப்படி என்னதான் முடிவு எடுத்திருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னுடைய அப்பாவுக்காக இத்தனை நாளாக நான் பயந்துட்டு இருந்தது போதும், இதுக்கு மேலே அவருக்காக நான் பயந்துட்டெல்லாம் இருக்க முடியாது, அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. இங்கே பாரு செந்தில், அவர் என்ன தானே பேசினாரு, அவர் பேசினா பேசிட்டு போட்டோம், அதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத. அது எப்படி வருத்தப்படாமல் இருக்க முடியும்? நான் கண்டிப்பாக வந்து வருத்தப்படுவேன். ஏன்னா என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருக்குன்றத யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சொல்லு, இப்போ என்ன முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க சொல்லுன்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் நம்ம தனியாக போயிடலாம், இந்த வீடை விட்டு ஒட்டு மொத்தமாக போயிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் என்னடா என்ன பேச்சு பேசுகிற, நீ பேசுறது எல்லாம் ரொம்ப தப்புன்றாங்க. எனக்கு தப்பாக தெரியல, என் மனசுக்கு அவ்வளோ வேதனையாக வலியுமா இருக்கு. என் அப்பா இப்படி பண்ணிட்டாரேன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு முறையும் எனக்கு கஷ்டமாக இருக்கு. ஒவ்வொரு முறையும் நீ போயிட்டு அசிங்கப்படுறது அவமானப்படுறது என்னதான் நினைக்கும் போது என் மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க செந்தில். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.